கிளிநொச்சி ஆனையிறவு உமையாள்புரம் பகுதியில் கொட்டப்படும் கழிவுகளினால் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
உமையாள்புரம் பகுதியில் அமைந்துள்ள மக்கள் குடியிருப்புகளை அண்டிய பகுதியில் கழிவுகள் கொட்டப்பட்டு வருகின்றன. இதனால் பல்வேறு நோய் தாக்கங்களுக்கு தாம் உள்ளாகுவதாகவும் சுகாதார சீர்கேடு நிலவுவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். கழிவுகள் சுமார் பத்து ஏக்கர் வரையில் பரவலாக கொட்டப்பட்டுள்ளமையை எம்மால் அவதானிக்க முடிந்தது. நாம் செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ராணுவ பவுசர் ஒன்று மலசல கழிவு கொட்டுவதை அவதானிக்க முடிந்தது.
ஆமீன்ற கழிவு முன்னுக்கு டொய்லெட்டுகள் ஊற்றி எலும்புகளை எரிச்சு மண்ணம், அதோட ஆஸ்பத்திரி கழிவுகள், மற்றது கஞ்சல் சொப்பின்கள் எல்லாம் இங்கே பறந்து வந்து பிள்ளைகளுக்கு வருத்தம், காய்ச்சல், அதோட எங்களுக்கு இருக்கவும் இல்லாது சுவாசிக்க இல்லாம இருக்கிறது. பிள்ளைகளுக்கு சின்னதுகளுக்கு ஒரே வருத்தம், அதை விட சுவாசிச்ச இதனால சாப்பிடுதல் இல்லை, சத்தி காய்ச்சல் ஆஸ்பத்திரி கொண்டு போற எங்களோட இடங்கள இந்த பஸ்கள் மறிக்க மாட்டோம்.
சாப்பாடுகள் வச்சு சாப்பிட இயலாது. ஒரு இலையானுகள், வயிற்றோட்டங்கள், சின்ன பிள்ளைகள் இருக்கிற இடத்த வயிற்றோட்டங்கள், மற்றது நாயல் அங்கே இருக்கிற அந்த தோலுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வீடு வீடாக எல்லாம் போடுது. எலும்புகள் அதுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து போடுது. போட்டு எங்களுக்கு ஒரே வருத்தமும் துன்பமும் தானே, ஒரே பிரச்சனை. இந்த கழிவால் கிட்ட கொட்டுறாங்க, எல்லா கழிவையும் கிட்ட கொட்டுறாங்க.
நாங்கள் இருக்கிற இடத்துல கழிவுகள் எல்லாம் கொட்டினோம். ஆஸ்பத்திரியிலேருந்து வர ஆஸ்பத்திரி கழிவுகள், ஆடு மாடுகள் இருக்கிற இதுகள், மாட்டு தலைகள், தோல்கள் எல்லாத்தையும் கொண்டு போடுறோம். நாயெல்லாம் சாப்பிட்டு போட்டு அதெல்லாம் நாயெல்லாம் இந்த வீட்டை சத்தி எடுத்து உள்ள ஒரு நாயம் வளர்க்கல, அது புள்ள குட்டிகள் எல்லாம் வருத்தம்.
இதன் காரணமாக தாம் வயிற்றோட்டம் உள்ளிட்ட பல நோய் தாக்கங்களுக்கு உள்ளாகுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கரைச்சி பிரதேச சபையினால் கழிவுகள் கொட்டப்படுவதாகவும் இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை அறிவித்தும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் கரைச்சி பிரதேச செயலாளரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் அது பலனளிக்கவில்லை.